ஹை, நான் ரவிவர்மா. இந்த வாரம் அல்வா இந்தா ஏஐ நிகழ்ச்சியில் நம்ம திரு ஸ்டாலின் அவர்களை ஏஐ மூலமாக சந்திக்க போகிறோம். வாங்க நிகழ்ச்சிக்கு போகலாம்.
எனக்கு வாய் கொழுப்பு, எனக்கு வாய் கொழுப்பு, அவங்களுக்கு பண கொழுப்பு. இது எந்த கொழுப்பு தேவைப்படுது இப்போ?
என்ன வெயிட், தூக்க முடியல, கண்ணை கட்டு யபா.
சிஎம் போஸ்டை எங்க தொலைச்சேன்னு தெரியலையே. சிபிஐல சொன்னா கண்டுபிடிச்சு கொடுப்பாங்களா? தமிழ்நாட்டுக்கு மட்டும் சிக்னல் கிடைக்கல. கோ பேக் சொன்னவங்க வேலை தான் இது. கப்பலை கன்னியாகுமரிக்கு விடு.
ஏய், எங்களை பார்த்தா எப்படி தெரியுது? நாங்களும் ரவுடி தான். கபடி விளையாட வரியா?
நாட்டில் குற்றங்களை தடுக்க புது புது டெக்னிக்கை யூஸ் பண்ணுறீங்க போல இருக்குது.
அதுக்காகத்தானே மக்கள் எங்களை தேர்ந்தெடுத்து இருக்கிறாங்க. மக்கள் பாதுகாப்பு தான் முக்கியம். குற்றவாளிகளை பிடிக்க நாங்க எந்த எல்லை வரைக்கும் போவோம்.
அதனால தான் நெல்லையில் உதவி கமிஷனர் டியூட்டியில் இருக்கும்போது தியேட்டருக்கு போய் புஷ்பா டூ படம் பார்த்தாரா? Good idea. எங்கேருந்து இன்ஸ்பயர் ஆனீங்க?
அதுக்கும் டிபார்ட்மெண்ட்டுக்கும் சம்பந்தம் இல்லை. அவரை கமிஷனர் வாரன் பண்ணியிருக்கார். நாங்க
இப்போ சினிமாவிலேருந்து புதுசாக அரசியலுக்கு ஒருத்தர் வந்திருக்காரு. அவருக்கு ஜனங்ககிட்ட கிடைச்ச வரவேற்பை பார்த்துட்டு எங்கே நீங்களும் அவர் மாதிரியே வில்லன்களை பிடிக்கிறதுக்கு புதுசாக ஐடியா போட்டிருக்கீங்களோன்னு நினச்சேன்.
யாரை பார்த்தும் வேலை செய்ய வேண்டிய அவசியம் எங்களுக்கு இல்லை. எங்க அப்பா ஆட்சியவே பார்த்தவன் நான். எனக்கு யாரும் சொல்லித் தர வேண்டாம். மீன் குஞ்சுக்கு நீச்சல் கத்து தர வேண்டிய அவசியம் இல்லை.
அப்பா ரொம்ப வருஷமாக சிஎம்மாக இருந்தாங்க, இப்போ நீங்களும் சிஎம்மாக இருக்கீங்க. அதனால தான் மன்னராட்சியை ஒழிக்கணும்னு அந்த நடிகர் சொன்னாரா?
அது வேற ஒண்ணும் இல்லை. நேரா ஷூட்டிங்ல இருந்து வந்தவர் டயலாக் பேப்பரை மாத்தி படிச்சிட்டாரு. இது மக்கள் ஆட்சி. எங்களை தேர்ந்து எடுத்தது மக்கள்.
அடுத்த எலெக்ஷனில் உங்களுக்கு இரநூறு சீட்டு குறைஞ்சிரும்னு உறுதியாக சொல்கிறாரு.
அவருக்கு கணக்கு சரியா வராது. ஸ்கூல்ல படிக்கும் போதே மேத்ஸ்ல ஃபெயில் ஆயிடுவாரு. அவரு போடுற கணக்கு தப்பு கணக்கு.
உண்மையை சொல்லுங்கள், உங்களுக்கு அவரை பார்த்து பயம் வரல?
நான் மிஸ்ஸாங்கிற பிசாசையே பார்த்தவன். சினிமா மூன்றெழுத்து, விஜய் மூன்றெழுத்து, பயம் மூன்றெழுத்து, தோல்வி மூன்று எழுத்து. நான் ஸ்டாலின் நான்கு எழுத்து. மூன்று பெருசா நான்கு பெருசா, நாங்க பெருசா அவர் பெருசா.
சரி, மக்கள் நான்கு எழுத்து, அவங்க சொல்கிறாங்க உங்கள் கூட்டணி உடஞ்சிடுன்னு. என்ன சொல்கிறீங்க?
எந்த ஒரு பொருளுமே சரியா ஒட்டலைன்னா தான் உடையும். இது பசை போட்டு ஒட்டுன கூட்டணி இல்ல, வெல்டிங் வச்ச கூட்டணி, வெல்டன் கூட்டணி. ஏமாற்றம் தான் உங்களுக்கு கிடைக்கும்.
கரெக்டு, நீங்கள் திருமாவை தான் சொல்கிறீங்க. முதல்ல ஆட்சி அதிகாரத்தில் கூட்டணி கட்சிக்கும் பங்கு வேணும்னு கேட்டார். ஆனால் இன்னும் உங்கள் கூட்டணியில் தான் இருக்கார்.
உங்களுக்கு தப்பா கேட்டிருக்கு. சைடு டிஷ் பலகாரத்துல அவர் டங்குக்கு இன்னும் அதிக காரம் வேணும்னு அவர் சொன்னது உங்க காதுக்கு அதிகாரம்னு கேட்டிருக்கு.
நீங்கள் டங்குன்னு சொன்னது ஞாபகம் வருது. டங்ஸ்டன் சுரங்கத்துக்கு அனுமதி தரமாட்டோன்னு ஒரு மனதாக தீர்மானம் போட்டிருக்கீங்க. இதுக்கு இபிஎஸ் தான் காரணமா?
மக்கள் காரணம்.
குடிமக்களுக்கு எதிரான எந்த திட்டத்தையும் நாங்க அனுமதிக்க மாட்டோம். அப்படி நடந்தா நான் முதல்வரா இருக்க மாட்டேன்.
சார், நல்லா யோசிச்சு தான் சொல்கிறீங்களா? கள்ளக்குறிச்சி சம்பவத்தில் அநியாயமாக அறுபத்தஞ்சு உசுறு போச்சு.
அது கடந்த காலம், எதிர்காலத்தை பத்தி பேசுங்க.
ஜனங்க அவ்வளோ சீக்கிரமாக கடந்த காலத்தை மறந்துட மாட்டாங்க. தூத்துக்குடி சம்பவம் ஒருத்தரை தூக்கி அடித்தது ஞாபகம் இருக்கா?
மக்கள் என் மீது நம்பிக்கை வச்சிருக்காங்க. ஒருபோதும் குடிமக்களை நான் கைவிட மாட்டேன்.
டாஸ்மார்க்கில் ஒரு பாட்டிலுக்கு பத்து ரூபாய் அதிகமாக வசூல் பண்ணுறாங்க. இதுக்கு காரணம் மினிஸ்டர் தான் கஸ்டமருங்க சொல்கிறாங்க. அதுக்கு என்ன சொல்கிறீங்க?
அப்படி வசூல் பண்ணினா குடிக்கிறத விட்டுடுவாங்கன்னு நினைச்சு நடத்தின ஆபரேஷன் தான் அது.
ஆப்ரேஷன் சக்ஸஸ் தான், ஆனால் பேஷண்ட்டு தான் செத்து போகிறான்.
இனி அப்படி நடக்காது. ஆனா ஒண்ணு, திருடராய் பார்த்து திருந்தா விட்டால் திருட்டை ஒழிக்க முடியாதுன்னு எம்ஜிஆர் பாடி இருக்கிறார். முதல்ல குடிக்கிறவங்க அதை நிறுத்தணும்.
அது மக்கள் பணத்தை கொள்ளையடிக்கிறவங்களுக்காக எழுதின பாட்டு. சரி, இன்னொரு விஷயம், தமிழ்நாட்டில் எங்கே பார்த்தாலும் போதைப் பொருள் நடமாட்டம் டான்ஸ் ஆடுது. அதை ஒழிக்க என்ன நடவடிக்கை எடுத்திருக்கீங்க?
போதை பொருள் கடத்துறவங்க, விற்கிறவங்க காலை பார்த்து சூட சொல்லி இருக்கேன். இனி நடமாட்டம் இருக்காது, டான்ஸும் பார்க்க முடியாது.
ஆனாலும் திரும்ப திரும்ப போதைப் பொருள் கிடச்சிட்டு தானே இருக்குது.
தமிழ்நாடு பாட்டரை சீல் பண்ணிட்டோம். ஆனா வேற ஸ்டேட்ல இருந்து ஹெலிகாப்டர்ல வந்து இங்க போட்டுட்டு போறாங்க. வேணும்னே எங்களுக்கு கெட்ட பேர் ஏற்படுத்துறாங்க.
சரி, மற்றவங்க உங்களுக்கு கெட்ட பேர் ஏற்படுத்துகிறாங்கன்னு சொல்கிறீங்க. ஆனால் ரேஷன் கடையில் பொருளெல்லாம் சரியாக கிடைக்கிறதில்ல, அதனால் உங்களுக்கு கெட்ட பேர் வராதா?
பருப்பு கிடைக்காததை பத்தி தானே சொல்றீங்க. அதுக்கு காரணம் ஜனங்க தான். யாரை பார்த்தாலும் நீ என்ன பெரிய பருப்பா, உன் பருப்பு என் கிட்ட வேகாதுன்னு இருந்த பருப்பை வெறும் வாயில மென்னு தின்னதுனால இருந்த பருப்பெல்லாம் காலியாயிடுச்சு. இப்ப எனக்கு நேரம் ஆயிடுச்சு.
அல்வா இந்தா ஏஐ நிகழ்ச்சியில் வந்து கலந்துக்கிட்டதுக்கு நன்றி. நண்பர்களே, இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய ஆதரவு தான் இந்த மாதிரி புது முயற்சிக்கு ஊக்கமளிக்கும். அடுத்த நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி.